Tamil சினிமாவில் தனது கெரியரை தொடங்கிய சமந்தா தெலுங்கு திரையுலகத்துக்கும் சென்று நடித்தார். அப்படி நடித்த போது நாக சைத்தன்யாவுடன் அவருக்கு காதல் மலர்ந்தது. வீட்டு சம்மதம் கிடைத்ததை தொடர்ந்து சைத்தன்யாவுக்கும் சமந்தாவுக்கும் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருமணம் செய்து வைக்கப்பட்டது. திருமணத்துக்கு பிறகும் தொடர்ந்து நடிப்பதில் கவனம் செலுத்தி வந்தார் அவர். இப்படிப்பட்ட நிலைமையில் திடீரென இரண்டு பேருக்கும் இடையே மனஸ்தாபம் ஏற்பட்டது. நாள் போக்கில் சரியாக்கிவிடும் என்று நினைத்திருந்தால் அது மேற்கொண்டு பெரிதாக்கி விவாகரத்தில் வந்து நின்றது. அந்த விவாகரத்துக்கு பலரும் பல காரணங்களை சொன்னார்கள். ஆனால் சம்பந்தப்பட்ட இரண்டு பேருமே மௌனம் மட்டுமே காத்து அதை கடந்து விட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சமந்தாவுடனான பிரிவுக்கு பிறகு சிங்கிளாக இருந்த நாக சைதன்யா நடிகை சோபிதா துலிபாலாவை காதலித்தார். அவரது இரண்டாவது காதலுக்கும் சம்மதம் தெரிவித்த நாகார்ஜுனா உடனடியாக நிச்சயதார்த்தையும் திருமணத்தையும் நடத்தி வைத்தார். ஹைதராபாத்தில் இருக்கும் அன்னபூர்ணா ஸ்டுடியோஸில் கடந்த வருடம் பிரம்மாண்டமாக அவர்களது திருமணம் நடந்தது. சைத்தன்யா இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதை அடுத்து சமந்தாவும் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என அவரது ரசிகர்கள் தொடர்ந்து கோரிக்கைகளை வைக்க ஆரம்பித்தார்கள். நிலைமை இப்படி இருக்க ஃபேமிலி மேன், சிட்டாடல் ஆகிய வெப் சீரிஸ்களை இயக்கிய இயக்குநர்களான ராஜன் டி கேவில் ராஜை சமந்தா இப்போது காதலித்து வருவதாக கூறப்படுகிறது. அவர்கள் இரண்டு பேரும் ஜோடியாக வெளிநாடுகளுக்கு அடிக்கடி சென்று வருகிறார்கள். அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்களையும் சமந்தா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போடுவதை வழக்கமாக்கி இருக்கிறார். அதையெல்லாம் பார்த்த ரசிகர்களோ கண்டிப்பாக இது காதல்தான் என்று உறுதியாக பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு பக்கம் ராஜு ஏற்கனவே திருமணமாக்கி விவாகரத்து பெற்றவர். சமந்தாவும் ராஜுவும் ஜோடியாக வெளிநாடு சென்று வருவதை பார்த்த அவரது முன்னாள் மனைவி தன் பங்குக்கு மறைமுகமாக இரண்டு பேரையும் தாக்கி இன்ஸ்டாவில் போஸ்டுகளை போட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. இப்போதைக்கு புகைந்து கொண்டிருக்கும் இந்த விஷயம் எப்போது வேண்டுமானாலும் வெடிக்க வாய்ப்புகள் இருப்பதாக திரைத்துறையில் பேச்சுகள் ஓட ஆரம்பித்திருக்கின்றன. இந்நிலையில் புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதன்படி ராஜுவும் சமந்தாவும் திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்திருக்கிறார்கள் எனவும் அவர்களது திருமணம் முதலில் ஆகஸ்டில் நடப்பதாக இருந்தது. ஆனால் அக்டோபர் மாதம் திருமணத்தை நடத்த சமந்தா முடிவெடுத்திருக்கிறார். ஏனெனில் சமந்தாவுக்கும் நாக சைத்தன்யாவுக்கும் அக்டோபர் மாதத்தில் தான் திருமணம் நடந்தது. எனவே அதே மாதத்தில் இரண்டாவது திருமணத்தை செய்து அவருக்கு பதிலடி கொடுக்கும் பிளானில் சாம் இருப்பதாகவும் பேசப்படுகிறது. இந்த தகவலில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என தெரியவில்லை. நாக சைத்தன்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்ட சமந்தா சில வருடங்களிலே விவாகரத்து பெற்றுக்கொண்டார். எதிர் தரப்பில் இருந்து இருநூறு கோடி ரூபாய் ஜீவானம்சமாக தருகிறோம் என்று சொல்லியும் அதனை சமந்தா வாங்க மறுத்துவிட்டார் என்றும் ஒரு பேச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்நிலையில் அவர் இயக்குனர் ராஜுவை காதலித்து வருவதாகவும் ஒரு பேச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.